வேலும் மயிலும் சேவலும் துணை. வேதாரண்யம் திருப்புகழ். சேலை யுடுத்துந டந்து மாலை யவிழ்த்துமு டிந்து சீத வரிக்குழல் கிண்டி யளிமூச தேனி லினிக்கமொ ழிந்து காமுகரைச் சிறைகொண்டு தேச மனைத்தையும் வென்ற வெளிமானார். மாலை மயக்கில்வி ழுந்து காம கலைக்குளுளைந்து மாலி லகப்பட நொந்து திரிவேனோ வால ரவிக்கிர ணங்கள் ஆமென வுற்ற பதங்கள் மாயை தொலைத்திட வுந்தன் அருள்தாராய். பாலை வனத்தில் நடந்து நீல அரக்கியை வென்று பாரமலைக் குழகன்று கணையாளேழ் பார மரத்திரள் மங்க வாலி யுரத்தி யிடந்து பால்வ ருணத்தலை வன்சொல் வழியாலே வேலை யடைத்துவ ரங்கள் சாடி யரக்கரி லங்கை வீட னருக்கருள் கொண்டல் மருகோனே. மேவு திருத்தணி செந்தில் நீள்பழ நிக்குள் உகந்து வேத வனத்தில மர்ந்த பெருமாளே. பெருமாளே.